வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் ஆண்டான்கோவில் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருக்கடுவாய்க்கரைப்புதூர் என்னும் புராணப்பெயர் கொண்ட இத்தலம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் தொன்னூற்றி ஏழாவது தலமாக போற்றப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அழகான கிராமத்தில் அமைதியாக காட்சியளிக்கின்றது திருக்கோவில். கோவிலின் முன்பு திரிசூலகங்கை என்னும் திருக்குளம் தற்பொழுது நீர்வற்றிய நிலையில் காணப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக அறியப்படும் அப்பர் பெருமான் என்ற திருநாவுக்கரசர் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் சிறப்பை தேவாரப்பதியமாக பாடியுள்ளார்.
चन्द्रशेखर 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமான் தரிசனம் காணலாம். கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமானை வணங்கி மேலும் சென்றால் கருவறையில் சொர்ணபுரீஸ்வரர் என்னும் திருப்பேரில் அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனமும், தனி சன்னதியில் சொர்ணாம்பிகை என்னும் திருப்பேரில் அருள்பாலிக்கும் அம்மன் தரிசனமும் நாம் காணலாம்.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி கோவிலின் உட்பிரகாரத்தை வலம் வந்து இறைவன் திருவுருவங்களை வணங்கி அதன் பிறகு கோவிலின் வெளிப்பிரகாரத்தை வலம் வந்தோம். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் செடிகள் நிறைந்து காணப்படுகிறது. மேலும் கோவிலின் தலவிருட்சமான வன்னிமரமும் அம்மரத்தின் கீழ் சிவலிங்கம் மற்றும் நந்தியம்பெருமான் சிலையும் காணப்படுகிறது. மேலும் பிரகாரத்தில் பூர்ணாம்பிகை அம்மனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. கிராமங்களில் அமைந்துள்ள கலைநயமிக்க பிரம்மாண்டமான இத்தகைய திருக்கோயில்களை காணும் பொழுது அன்றைய காலத்தில் இவ்விடம் எப்படி இருந்திருக்கும் என்ற ஒரு எண்ணம் மனதில் தோன்றுவது இயற்கை. அதாவது இவ்விடத்தில் மாட வீதிகளும் சிவனடியவர்களும் இத்திருக்கோவிலுக்கு தொண்டு புரியும் அன்பர்களும் பல்வேறு கலைஞர்களும் வாழ்ந்திருக்கக்கூடும். ஆனால் இன்றைய காலத்தில் பெரும்பாலான கிராமங்களில் கோவிலைத் தவிர வேறு எந்த தடயங்களும் பெரிதாக இல்லை. காலப்போக்கில் இன்று நமக்கு எஞ்சியிருப்பது கோவில்கள் மட்டுமே. ஆம், ஆயிரம் ஆண்டுகள் கழிந்த பிறகும் இந்த ஆலயங்கள் அழியாமல் இன்றளவும் பாதுகாக்கப்படுவதும் அதில் பூஜைகள் நடைபெறுவதும் சிறப்பு. நம்மை ஆண்ட மன்னவர்களும் அன்றைய மக்களும் ஆன்மீக ஈடுபாட்டுடன் இருந்ததாலும் இறைவனின் அருளாலும் மக்களை நல்வழிப்படுத்தி அமைதியான ஆனந்தமான வாழ்க்கை வாழ ஆன்மீகம் துணை புரிந்ததாலும் இத்தகைய கோயில்கள் காலங்காலமாக இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.